வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிக சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். நம்மளோட கிட்ஸ் வந்து முருங்கைக்கீரையே சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கிட்ஸ்க்கு இந்த மாதிரி சூப்பாக வச்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. ஸோ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து முருங்கைக்கீரையை ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அது வந்து அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி உண்டு ஹாஃப் ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டோன்னே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டுருங்க. நல்லா ப்ரெஷராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ திறந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் ஜஸ்ட் இதெல்லாம் எடுத்து அந்த கீரைலாம் எடுத்து மிக்ஸி ஜார் போட்டு நல்லா அரைச்சி அந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபில்ட்ரு ஆனது அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு திருப்பியும் அந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி டைல்யூட் பண்ணிவிட்டு, ஸோ உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஸோ சூடு ஏறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஈஸி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி. ஸோ நல்லா குடிக்கிற அளவுக்கு சூடானால் போதும். ஸோ நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து இந்த முருங்கைக்கீரையை சூப் ஆட் பண்ணி நீங்கள் தேவையான அளவுக்கு காரம், அதாவது பெரியவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்க கொடுக்குறீங்க அப்படின்னா மிளகுத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஸோ இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்திருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.